உலக வனவிலங்கு ஆர்வலர்களையே உலுக்கும் வகையில தென்னாப்பிரிக்காவுல பதிவு செய்யப்பட்ட ஒரு அதிர்ச்சி காட்சி இப்போ சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. இயற்கையுடைய மர்மங்களை பிரதிபலிக்கிற இந்த சம்பவம் பாம்பு வகை உயிரினங்களின் ஆச்சரியமான நடத்தையை வெளிப்படுத்துதுன்னு தான் சொல்லணும். அனகோண்டா அப்படிங்கிறது தென்னாப்பிரிக்காவின் சதுப்பு நிலங்கள், ஏரிகள், நதிகள் போன்ற நீர்நிலைகள்ல வாழக்கூடிய மிகப்பெரிய பாம்பு இனங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லலாம். குறிப்பா அமேசான் ஆற்றுப்பகுதி இவற்றின் முக்கிய வாழ்விடமும் கூட. பச்சை, மஞ்சள், கரும்புள்ளி கொண்டது மற்றும் பொலிவியன் அப்படின்னு 4 வகையான அனகோண்டாக்கள் இருக்குங்க. சமீபத்துல வைரலான ஒரு காணொளியில ராட்சத பெண் அனகோண்டா ஒண்ணு நீர்நிலையின் ஓரத்துல அமைதியா கடந்திருக்கு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா அதோடைய வாயிலிருந்து இன்னொரு அனகோண்டா மெதுவா வந்துட்டு இருக்கு. ஆச்சரியமா வெளிவந்த பாம்பு எந்தவித காயமும் இல்லாம அசால்ட்டா அந்த பக்கம் கடந்து போகுது. அனகோண்டாக்கள் பொதுவா தன்னுடைய இணைவு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆண் பாம்பை விழுங்கும் பழக்கம் கொண்டதா சொல்லப்படுது. சோ இதனால இந்த வீடியோல பார்க்கப்பட்ட சம்பவம் அப்படியானதா அப்படின்றதுல வனவிலங்கு ஆர்வலர்கள் மற்றும் பார்வையாளர்கள் பல கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. இந்த காட்சி இயற்கையின் அதிசயங்கள் எவ்வளவு பரபரப்பானது அப்படின்றதையும் மனிதர்கள் இன்னும் அறியாத விலங்குகளின் வாழ்க்கை முறைகளை பத்தின ஆர்வத்தையும் அதிகரிக்கிறத நிச்சயமா உறுதியா சொல்ல முடியும். இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு அருவருப்பும் வரலாம், ஒரு சிலருக்கு ரொம்ப ஆச்சரியமும் வரலாம், மெய் சிலிர்ப்பும் வரலாங்க. இன்னும் இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நடுவுல, காட்டுல வாழ்ற உயிரினங்களுக்கு நடுவுல இன்னும் என்னெல்லாம் அதிசயம் இருக்கோ தெரியல. பட் இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக.